ஹலோ காய்ஸ், IPL update வந்து ஆல்மோஸ்ட் வந்துட்டு இருக்குங்க. ஸோ எப்போ வரப்போகுது, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்முடைய சிஎஸ்கேவுடைய டீம் எப்படி இருக்க போகுது, ஸோ எந்த மாதிரியான பிளேயிங் லெவன் இருக்க போகிறாங்க, ஸோ அந்த டாப் ஆஃப் the டேபிளில் அந்த பிளேயிங் லெவலில் டாப் 7 எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரியான குவாலிட்டி கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ரசிகர்களும் அதுக்கு தான் ஆவலோடு காத்துட்ருக்காங்க. எந்த மாதிரியான பிளானோட வர போகிறாங்க சிஎஸ்கே, யாருக்கு சான்ஸ் இருக்க போகுது, யார் வந்து பிளேயிங் லெவலில் இடம் பிடிக்க போகிறாங்க, எந்த மாதிரியான அட்டாக்கோட வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் 7 வந்து ஒரு பெஸ்ட்டான டாப் 7 வந்து கொண்டு வந்திருக்கேன். இதில் வந்து யார் யாரையாச்சும் பிளேயிங் லெவலில் எடுத்துகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும், இந்த பொசிஷனில் வேறு யாரையாச்சும் ப்ளே பண்ண வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களுடைய அந்த பிளேயர் லிஸ்ட்டை வந்து கண்டிப்பாக கொடுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லிஸ்ட்டை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ யார் யாரெல்லாம் இதில் இடம் பிடிச்சிருக்காங்க, இந்த டாப் 7இல் யாருக்கு இடம் இருக்குது, எந்த மாதிரியான லைனப் இருக்குது, யார் யாருக்கு எந்தெந்த பொசிஷனில் வந்து ப்ளே பண்ண வைக்க போகிறாங்க அப்படின்றது நம்ம டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஓப்பனிங் வந்து பார்த்திங்கன்னா போன சீசன் வந்து சிஎஸ்கே பண்ண மிகப்பெரிய ஒரு தவறு ருத்ராஜ் கெய்க்வாட்டை வந்து ஓப்பனிங் எடுக்காமல் விட்டது தான். ஸோ அது வந்து நம்ம எந்த அளவுக்கு இம்பாக்டை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய போட்டிகள் பார்த்தோம். அதுக்கப்புறம் ருத்ராஜ் கெய்க்வாட்டு இன்ஜுரி காரணமாக வெளியே போனார். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் போன சீசனில் வந்து நிறைய குழப்பங்கள். ஸோ யாரை ஆட வைக்கிறது, யாரை வெளியே உட்கார வைக்கிறதுன்னு தெரியாமல் ஸோ அந்தந்த பொசிஷனில் வந்து மாற்றி மாற்றி விட்டு சிஎஸ்கேவோட நிலைமையே வேறு மாதிரி இருந்துச்சு. பட் இந்த சீசன் அந்த ஒரு மிஸ்டேக்காக கண்டிப்பாக பண்ணவே கூடாதுங்க. ஸோ பாதியில் பார்த்தீங்கன்னா சயீக் ரஷீத் யூஸ் பண்ணாங்க, ஆயுஷ் மாத்ரேவை யூஸ் பண்ணாங்க, ரச்சின் ரவீந்திராவை யூஸ் பண்ணாங்க, ராகுல் திரிபாதி யூஸ் பண்ணாங்க. ஏகப்பட்ட ஓப்பனிங் பேரை வந்து போன சீசனில் வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டாங்க. பட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. கடைசியில் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மத்தேவுடைய அந்த ஓப்பனிங் தாங்க செட் ஆச்சு. அதிரடியான ஹிட்டிங்கி செம்மையாக வந்து கம்பேக் பண்ணாங்க சிஎஸ்கேனி. ஸோ அந்த ஒரு பிளானோட தான் இந்த சீசனில் வந்து ஃபுல்லுமே இறங்க போகிறாங்க. முக்கியமாக பார்த்தோம்னா இந்த பிளேயிங் 11 ஃபுல்லுமே யங்ஸ்டர்ஸ் தான் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். தலை தோனி அவர்கள் மட்டும்தான் இதில் வந்து ஒரே ஒரு மூத்த வீரராக இருக்காரே தவிர மற்ற எல்லாருமே team full all CSK team ஃபுல்லுமே பார்த்தோம்னா யங்ஸ்டர்ஸை தான் வந்து இந்த பிளேயிங் லெவலில் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக இருக்க போகுதுங்க. ஸோ ஆயுஷ் மத்தவியும் ருத்ராஜ் கைக்வாட்டையும் கம்பல்சரியாக ஓப்பனிங் ஆட வச்சா மட்டும்தாங்க அந்த லைனப்பில் செம்மையாக இருக்கும். ஸோ இந்த லைனப்பில் பார்த்தீங்கன்னா பட் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சஞ்சு சாம்சனையும் ஆயுஷ் மத்தியவும் ஓப்பனிங் ஆட வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னு தெரியல. பட் ராஜஸ்தானுக்கே சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா ஒரு சில போட்டிகள் ஓப்பனிங் ஆட போகிறாரு, ஒரு சில போட்டிகளை பார்த்தீங்கன்னா ஒன் டவுன் ஆடிட்டு இருந்தார். பட்டு சிஎஸ்கே இந்த பாயிண்ட் ஆஃப்லேருந்து திங்க் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ருத்ராஜ் கைக்வாட்டையும் ஆயுஷ் மத்தியையும் ஓப்பனிங் ஆடி வச்சாங்கன்னா கண்டிப்பாக செம்ம சூப்பராக இருக்கும், செம்ம அக்ரெசிவான இருக்கும், செம்ம இன்டென்ட்டோடு இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ சஞ்சு சாம்சன் வந்து பின்னாடி ஆட வச்சா நல்லாயிருக்கும். பட் இருந்தாலுமே இந்த பொசிஷனில் பார்த்தோம்னா கண்டிப்பாக ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் அந்த மிடில் ஆர்டரில் அந்த செகண்டில் தான் ஆடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் அவர் இருக்கிறதுனால மேபி வந்து சிஎஸ்கேவுடைய பிளான் வந்து ஓப்பனிங் வந்து ஆயுஷ் மாத்ரேவும் சஞ்சு சாம்சனும் இருக்கிறதுக்கான சான்சஸ் 99% வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேபி சஞ்சு வந்து பின்னாடி ஆடட்டும், ஸோ ஓப்பனிங் வந்து ருத்ராஜ் போகட்டும் அப்படின்ற ஒரு பிளானில் கூட இருக்கலாம். சிஎஸ்கே கேப்டன் ருத்ராஜ் என்ன டிசிஷன் எடுக்க போகிறார் அப்படின்றது நம்ம பார்ப்போம். போன வருஷம் அவருடைய பிளேஸே வந்து சாக்ரிஃபிஷன் பண்ணார். பட் இருந்தாலும் இந்த வருஷம் அவர் என்ன பண்ண போகிறாரு? ஏன்னா அவருக்கு வந்து இந்தியன் டீமில் இடம் கிடைக்கணும்னா அந்த மிடில் தான் வேணும் அப்படின்றதுக்காக தான் அவர் வந்து இந்த ஓப்பனிங்ன்றதை விட்டுட்டு ஸோ பின்னாடி ஆடிட்டுருக்காரு. ஸோ அவர் என்ன பிளானில் இருக்கார் அப்படின்றது ஒன்றும் புரியல. ஸோ சஞ்சு சாம்சனும் ஆயுஷ் மத்தவும் தான் ஓப்பனிங் ஆட போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியே இருக்குது. ஸோ ருத்ராஜ் கெய்க்வாட் அப்படியே பின்னாடி ஒன் டவுன் பொசிஷனில் வந்து ஆடுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இவருக்கு அடுத்தபடியாக தாங்க செம்ம ஹிட்டர்ஸ் எல்லாருமே கம்பேக் பண்ண போகிறாங்க. நம்ம சிவம் துபே அடுத்தது இருக்க போகிறாருங்க. ஸோ அந்த ஸ்பின்னிங் அட்டாக்கை வந்து துவம்சம் பண்ணுறதுக்கு கரெக்டான பொசிஷனில் வந்து அவர் வச்சுருக்காங்க. எந்த சுச்சுவேஷனில் வேணாலையும் அவர் இறக்கலாம். ஸோ எப்போ வேணாலையும் அவர் ஆட வைக்கலாம். அந்த ஒரு லெவலில் தான் இப்போ வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டுருக்காரு. ஸோ அதனால் ஸ்பின்னர் தேவையில்ல, பவுலர். ஸோ அவர் வந்து ஸ்பின்னர் இருந்தால் தான் அவர் ஆட வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. யார் வந்தாலையும் நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ப்ரூவ் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. பவுலிங்லேயும் செம்மையாக ஆடிட்டு இருக்காருங்க. ஸோ அதனால் அவரை எந்த சுச்சுவேஷனில் வேணாலும் ஆட வைக்கலாம். பவர் பிளேயில் கூட ஆட வைக்கலாம். மிடில் ஆர்டர் 10, 5 எந்த இடத்துல வேணாலையும் குயிக்காக விக்கெட் விட்டாலையும் கூட அவரை வந்து ஆட வைக்கலாம். ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நல்லா இருக்குது. இவர்கிட்ட பேட்டிங் ஸ்டைல் செம்மையாக இருக்குது. ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ கம்பல்சரியாக வந்து அந்த இடத்துல நம்பர் 4ல் வந்து சிவம் துபேவை வந்து ப்ளேஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த இடத்துல தான் துபே வந்து ப்ளே பண்ண போகிறாருங்க. ஸோ அவர்கிட்ட இருந்து அந்த சேஞ்சஸ் இருக்காது. ஸோ இவருக்கு அடுத்தபடியாக தான் பார்த்தீங்கன்னா டெவால்ட் பிரெவிஸ் செம்ம குவாலிட்டியான பிளேயருங்க. ஸோ சிஎஸ்கே போன வருஷம் ஜஸ்ட்டு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்றைக்கி பெரிய அளவு இம்பாக்டை வந்து ஏற்படுத்திட்டு வந்துட்டுருக்காரு. T20 ஆகட்டும், இன்டர்நேஷ்னல் கரியர் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அற்புதமாக இருக்குது. சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் அவரை பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ கம்பல்சரியாக அவருக்கான பிளேஸை வந்து சிஎஸ்கே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நம்பர் 5 தான் உங்களுக்கு பர்ஃபெக்டான பிளேஸ். ஸோ நீங்கள் அந்த இடத்துல போயிட்டு உங்களுடைய நேச்சுரல் கேம் ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்பின்னிங் அட்டாக் வர டைமில் இவருடைய கேம் செம்மையாக இருக்குங்க. போன வருஷமே நம்ம பார்த்துருப்போம் எந்த அளவுக்கு அக்ரெசிவான இன்டர்ட்டை காட்டினார். ஸ்பின்னர்ஸ் வரும்போது அவங்களுக்கு எதிராக அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சு, ஸோ பால் அடிக்கிற விதம் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்றது நம்ம எல்லாருமே போன வருஷமே பார்த்தோம். ஸோ டெவால்ட் பிரேவிஸை சிஎஸ்கேனி பிக் பண்ணது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயன்றது ரசிகர்கள் எல்லாருமே அவளோட காத்தோம். முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த செகண்ட் பாதியில் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் தான் அந்த சிஎஸ்கேவுடைய அந்த ஸ்ட்ரென்த்து ரொம்ப ஸ்ட்ராங்காச்சு. ஸோ ஸ்கோர் பண்ணுற விதம், அந்த ஹிட்டிங் எபிலிட்டி, ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மேட்ச் ஆடிட்டு இருக்காங்களா சிஎஸ்கே, T20யில் வந்து ஒன் டே டெஸ்ட் ஆடிட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேள்விகள் போயிட்டு இருந்த டைமில் இந்த ஆயுஷ் மத்தே, ஊர்வில் பட்டேல், ஸோ நம்ம டெவால்ட் பிரேவிஸ் இவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் அந்த சிஎஸ்கேவுடைய இன்டென்ட்டே ஃபுல்லுமே வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆச்சு. அந்த ஹிட்டிங் எபிலிட்டி வந்துச்சு, நிறைய சிக்ஸஸை பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து இவங்க வந்ததுக்கப்புறம் தான் சிஎஸ்கேவுடைய டோட்டலி மாறுச்சு. ஸோ அந்த மைண்ட் செட்டில் தான் சிஎஸ்கே இப்போது இந்த மினி ஆக்ஷனில் வந்து யங்ஸ்டர்ஸ் பக்கம் போனதுக்கான ஒரு முக்கியமான காரணமே அதுதான். ஏன்னா சீனியர்ஸை வந்து ஓரளவுக்கு பார்த்துட்டோம். ஸோ இனிமேல் வந்து எங்களுடைய வேலை அடுத்து 10 வருஷத்துக்கான ஒரு டீமை செட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இப்போ இருந்து நாங்கள் யங்ஸ்டர்ஸை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பிளானோட வந்து சிஎஸ்கே வந்து இப்போது யங்ஸ்டர்ஸை வந்து பிக் பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும் இந்த சீசன் அப்படின்றது நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நல்ல எக்ஸ்பென்சிவான பையை கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படின் போது அவங்க எந்த அளவுக்கு ப்ரெஷர் இல்லாமல் ஃப்ரீயாக வந்து ரிலாக்ஸாக வந்து ப்ளே பண்ணுறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து சீனியர் பிளேயர்ஸை நிறைய பேர் வந்து நிறைய எக்ஸ்பென்சிவில் போனாங்கன்னா அவங்களே எந்த அளவுக்கு ப்ரெஷராக இருக்காங்க அப்படின்றத நம்ம நிறைய டைம் வந்து பார்த்துருப்போம். போன வருஷமே ரிஷப் பண்டே நம்ம பார்த்தோம், கிட்டத்தட்ட 27 கோடி ரூபாய் கொடுத்து ஐபிஎல் வரலாற்றிலே அதிக விலைக்கு போன வீரர் என்ற பெருமையை வந்து அவர் வச்சிருக்காரு. அப்படி இருந்துமே அவருடைய ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்றத அவருடைய பர்ஃபார்மன்ஸ்லையும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. டெவால்ட் பிரேவிஸும் இந்த லைனப்பில் வந்து செம்ம ஸ்பாட்டு, அந்த நம்பர் 5ல கரெக்டான பொசிஷனில் தான் இருக்கார். ஸோ அடுத்தபடியாக கார்த்திக் சர்மாங்க, செம்ம பிளேயருங்க, செம்மையாக ஆடிட்டு இருக்காருங்க. டொமஸ்டிக்லாம் செம்ம ஹிட்டிங் எபிலிட்டி இருக்குது. ஸோ இவருக்கு தான் கிட்டத்தட்ட 14.20 கோடி ரூபாய்க்கு இந்த மினி ஆக்ஷனில் வந்து சிஎஸ்கேனி நம்பிக்கை வச்சு ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு இந்த அளவுக்கு பை பண்ணி வாங்கியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஸோ இந்த அளவுக்கு அவர் எடுத்திருக்காங்கன்னா எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியுது. ஸோ அவரை வந்து பிக் பண்ணுறதுக்கான ஒரு காரணமே விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன், நல்ல ஹிட்டிங் எபிலிட்டி இருக்குன்றதுனால தான் அவரை பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. பட் யங்ஸ்டர்ன்றதுனால தான் அவருக்கு எடுத்திருக்காங்க. மேபி அந்த இடத்துல அவருக்கு ஒரு சான்ஸை கொடுத்து அவரை வந்து ஆட வைக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த மாதிரியான பிளானோட வராங்க, எந்த வீரருக்கு சான்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ அடுத்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், சிஎஸ்கேவின் நட்சத்திரம் தூண் நம்ம தல தோனி அவர்கள். இந்த சிஎஸ்கேல இருக்கக்கூடிய பிளேயிங் லெவலில் இருக்கக்கூடிய எல்லா வீரர்களுமே யங்ஸ்டர்னா இவர் ஒருத்தர் மட்டும்தாங்க மூத்த வீரர். கிட்டத்தட்ட 43 வயசு ஆகுது. ஸோ இவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளவோ இருக்குங்க. ஐபிஎல் வரலாற்றில் ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்துருக்காரு. சிஎஸ்கேவை அந்தந்த பொசிஷனுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து டீம் செட் பண்ண வேண்டிய நேரம், எல்லா வீரர்களுமே போயிட்டாங்க. கண்டிப்பாக இனிமேல் வந்து சிஎஸ்கேவுடைய அந்த லைனப், அந்த பிளானே வேறு மாதிரி இருக்க போகுது. ஸோ இதுதாங்க இந்த 2026 சீசனில் டாப் ஆஃப் the 7. So இந்த லிஸ்ட்டு தான், இந்த பிளேயர்ஸ் தான் வந்து ப்ளே பண்ண போகிறாங்க. இதில் வந்து வேறு யாருக்கு எந்தெந்த பொசிஷன் கொடுக்கலாம், maybe opening position, one down position, இந்த இடத்துல வேறு யாரையாச்சும் ஸ்குவாடில் உள்ளே கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.